வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாகவும் வாழ்க்கை முறையில் நேர்மறையான மாற்றங்களை உருவாக்குவது தீர்வாக அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துவது தேவையற்ற செலவினங்களை குறைத்து நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். வங்கிகளின் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டு 6% மாற்றப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. உலக நாடுகளிடையேயான வர்த்தகப் போரால் ஏற்படும் மந்தநிலை ஏழை மக்களை வெகுவாக பாதிக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்ரஸ் கூறியுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத், ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இனி விரிவான செய்திகள். காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாகவும் வாழ்க்கை முறையில் நேர்மறையான மாற்றங்களை உருவாக்குவது தீர்வாக அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமண மதத்தவர் பின்பற்றும் நவ்கார் மகா மந்திர தின நிகழ்ச்சியை புதுதில்லியில் இன்று அவர் தொடங்கி வைத்து பேசினார். நாட்டின் வரலாற்றில் சமணம் முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அறிவுசார்ந்த பங்களிப்பை தந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். நீர் பாதுகாப்பு, அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்பு, ஏழைகளுக்கு உதவுவது உட்பட 9 உறுதிமொழிகளை நாட்டு மக்கள் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டார். உள்ளூரில் தயாரிக்கப்படும் பொருட்களை அனைவரும் வாங்க வேண்டும் என்றும் அதனை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சி என்பது பாரம்பரிய பெருமைகளை உள்ளடக்கியது என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துவது நாட்டின் நலனில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்காக 1,35,000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் 2019ஆம் ஆண்டு தேர்தலில் செலவான தொகையை விட இது 2 மடங்கு அதிகமாகும் என்றும் அவர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தொகை அதிகரித்து வரும் நிலையில் இது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்தும்போது இதுபோன்ற தேவையற்ற செலவினங்கள் குறையும் என்றும் அந்த நிதி நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். வங்கிகளின் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா இன்று தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக ரெப்போ வட்டி விகிதம் 6% ஆகியுள்ளது. மும்பையில் நடைபெற்ற நிதிக் கொள்கை குழுக் கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த திரு சஞ்சய் மல்ஹோத்ரா, 2025-26ஆம் நிதியாண்டிற்கான நிர்ணயிக்கப்பட்ட மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் 6.7%இலிருந்து 6.5% குறைக்கப்படுவதாக கூறினார். நாட்டில் நடப்பு நிதியாண்டில் சில்லறை பணவீக்கம் 4% இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நிலையான வைப்பு விகிதம் 5.75% இருக்கும் என்றும் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா கூறினார்.
பிம்ஸ்டெக் அமைப்பின் வேளாண் அமைச்சர்கள் மாநாடு நேபாளத்தின் காத்மாண்டு நகரில் இன்று தொடங்கியது. இதில் மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் மற்றும் இதர உறுப்பு நாடுகளின் அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படும் விஷயங்கள் உலக அளவில் வேளாண் துறை வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாநாட்டு நிகழ்விற்குப் பிறகு நேபாள பிரதமர் திரு கே.பி. சர்மா ஒலி, அந்நாட்டு வேளாண் அமைச்சர் திரு ராம்நாத் அதிகாரி உள்ளிட்டோரை திரு சௌஹான் சந்தித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். மேலும் இந்தியா நேபாளம் இடையே வேளாண் துறையில் ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக இருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் வக்ஃப் மசோதா குறித்து விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தேசிய மாநாட்டுக் கட்சியினர் இன்று அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கை பிற்பகல் 1 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேசிய மாநாட்டுக் கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்திய ஒத்திவைப்பு தீர்மானத்தை சபாநாயகர் திரு அப்துல் ரஹீம் ராத்தர் ஏற்க மறுத்ததை அடுத்து அவை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக கடந்த 2 நாட்களாக அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நிதியுதவி செய்யும் வகையிலான மத்திய அரசின் முத்ரா கடனுதவி திட்டம் கடந்த 10 ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் புதிதாக தொழில் தொடங்கிய பலர் பயனடைந்து வருவதாக பாரத ஸ்டேட் வங்கியின் சேலம் மண்டல மேலாளர் திரு சரவணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
10 வருடங்களில் சேலம் மாவட்டத்தில் இதுவரை 5500 பயனாளிகள் பயனடைந்துள்ளனர். சுமாராக 165 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெற்றிருக்கிறது. பெரும்பாலானோர் முதல் முறையாக தொழில் முனைவர்களாக இருக்கிறார்கள். இந்த முத்ரா லோன் 3 வகையாக கொடுக்கிறோம். சிசுங்கிற பேரில் 50,000 வரை, கிஷோருங்கிற பேரில் 5 லட்சம் வரை, தருண்ங்கிற பேரில் 10 லட்சம் வரை இந்த கடன் உதவி வழங்கப்படுகிறது. இந்த கடனுக்கு எந்த விதமான கொலாட்ரலோ கேரண்டியோ கிடையாது. தற்பொழுது இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டதன் காரணமாக 2024-25 பிரதமர் அவர்கள் இதில் மேலும் தருண் பிளஸ் என்கிற அடுத்த வகையையும் அறிமுகப்படுத்தியுள்ளார். இதில் தருண் உதவி பெற்று முறையாக பணம் செலுத்தினவர்களுக்கு தருண் பிளஸில் 20 லட்சம் வரையும் கடன் வழங்கி வருகிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் தலைவர் திரு குமரி அனந்தன் வயது முதிர்வு காரணமாக சென்னையில் நேற்று காலமானார். அவருக்கு வயது 93. குமரி அனந்தன் உடலுக்கு ஆளுநர் திரு RN Ravi, முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் பலர் இன்று நேரில் அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். குமரி அனந்தன் மறைவிற்கு தமிழக சட்டப்பேரவையில் இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அவரது இறுதிச் சடங்கு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழில் சிறந்த இலக்கியவாதியாக குமரி அனந்தன் திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை அவர் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், நாடாளுமன்றத்தில் தமிழில் பேசுவதற்கான உரிமையை நிலைநாட்டிய பெருமை அவருக்கு உண்டு என்றும் கூறியுள்ளார். உலக நாடுகளுக்கிடையேயான வர்த்தகப் போரால் ஏற்படும் மந்தநிலை ஏழை மக்களை வெகுவாக பாதிக்கும் என்று ஐ.நா. பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வர்த்தகப் போர் அனைத்து நாடுகளுக்கும் இழப்புகளை மட்டுமே உண்டாக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு நாடுகளுக்கான இறக்குமதி வரியை அதிகரித்து அறிவிப்பு வெளியிட்டு வரும் நிலையில் திரு அன்டோனியோ குட்ரஸ் இவ்வாறு கூறியுள்ளார். வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டிற்கான ஐ.நா. மாநாட்டு அமைப்பின் பொதுச் செயலர் திருமதி ரெபக்கா கிரைன்ஸ்பான் இன்றைய சவால்களை பிரதிபலிக்கும் வகையில் உலக அளவிலான வர்த்தக விதிகள் அமைய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையின் ஏற்றுமதிப் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள 44% வரி விதிப்பை தளர்த்த வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புக்கு எழுதியுள்ள கடிதத்தில், இந்த வரி விதிப்பால் இலங்கையின் பொருளாதாரத்தில் தேக்கநிலை ஏற்பட வாய்ப்பிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இப்பிரச்சினைக்கு தீர்வு காண தங்கள் நாட்டிலிருந்து வாஷிங்டனுக்கு குழு ஒன்றை அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இலங்கை அதிபரின் கடிதம் கிடைத்ததை வெள்ளை மாளிகை உறுதி செய்துள்ளதாக இலங்கையின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு அனில் ஜெயந்தா பெர்னாண்டோ அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 104% வரி விதிப்பு அமல்படுத்தப்படும் என்று அந்நாடு அறிவித்த நிலையில் ஆசிய பங்குச் சந்தைகள் இன்று சரிவுடன் தொடங்கியது. ஆசிய பசிபிக் பங்குகள் 1.7% சரிவை சந்தித்தது. அமெரிக்காவின் S&P 500 நிறுவனங்களின் பங்குச்சந்தை மதிப்பு கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு 5.8 டிரில்லியன் டாலர் சரிந்துள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத், ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. அகமதாபாத்தில் நடைபெறும் இந்த ஆட்டம் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாகவும் வாழ்க்கை முறையில் நேர்மறையான மாற்றங்களை உருவாக்குவது தீர்வாக அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துவது தேவையற்ற செலவினங்களை குறைத்து நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
வங்கிகளின் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டு 6 சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. உலக நாடுகளுக்கிடையேயான வர்த்தகப் போரால் ஏற்படும் மந்தநிலை ஏழை மக்களை வெகுவாக பாதிக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்ரஸ் கூறியுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத், ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.